வணக்கம் மக்களே, நான் உங்கள் கார் ஃபேக்டரி பாலமுருகன் பேசுகிறேன். ஸோ ஒரு சின்ன வண்டி தேடிட்டு இருக்கீங்களா? நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி வண்டி வேணுமா? செலவு கம்மியாக வைக்கிற மாதிரி வண்டி வேணுமா? ஸோ இது எல்லாத்துக்குமே செட் ஆகிற ஒரே வண்டி நம்ம மாருதி ஆல்டோ 800 தான். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சின்ன வண்டியாக இருக்கும், 5 பேர் போகலாம், 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு சின்ன இடம் இருந்தால் போதும், ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வர்றது, லேடிஸ் ஓட்டுறதுக்குலாம் சூப்பரான வண்டி. அதே மாதிரி ஒரு பைக் மாதிரி தான், ஒரு பைக் என்ன அளவு செலவு வைக்குமோ அந்த அளவு தான் உங்களுக்கு செலவு வைக்கும். வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. 2014 மாடல், இது வரைக்கும் வெறும் 90,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது ஒரு LXI வேரியண்ட்டுங்க. ஸோ LXIனால உங்களுக்கு பேஸ் வேரியண்ட் தான் வரும். AC, power steering, seat cover வரும். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு 90% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 70% இருக்கும். ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை பாருங்கள். வீடியோ கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு நீ எவ்வளோ கட்டுன்னு எல்லாமே சொல்லியிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மெயின் ரோட்டில் நாலந்தா ஸ்கூல் தாண்டி கொஞ்சம் தூரத்தில் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. ராயல் ஓக்குக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ நான் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி வாங்கினீங்கன்னா பயங்கர ஒர்த்தாக இருக்கும். இந்த வண்டிக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். TN 24 Krishnagiri வண்டி, மாருதி ஆல்டோ 800 LXI. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல வண்டிங்க. அதே மாதிரி இப்போ புதுசாக கார் வாங்கணும், நல்லா ஓட்டி பழகணும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லா செட் ஆகும். லேடிஸுங்க ஓட்டி பழகிறதுக்கு சூப்பரான வண்டி மாருதி ஆல்டோ 800 LXI. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் முன்னாடி ஒரு 90% இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. 2014 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இது LXI base variant தான். உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வராது. AC, power steering, seat cover மட்டுமே வரும். நல்லா இருக்குது. ஒரு இன்டீரியர் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ டயர்ஸ் பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். பெட்ரோல் வண்டி, ஒரு 20 கிலோமீட்டர் உங்களுக்கு குறையாமல் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இன்டீரியர் பாருங்கள், குவாலிட்டியாக இருக்குது. உங்களுக்கு நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க. நல்ல வண்டிங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி தேடிட்டீங்க அப்படின்னா சூப்பர் சாய்ஸாக இருக்கும். நல்லா ஒரு சில்வர் குரோம்லாம் கொடுத்து கொஞ்சம் வண்டி நல்லா மாடிஃபை பண்ணியிருக்காங்க. Maruti Alto 800 LXI. So வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குது, இன்டீரியர் நல்லா இருக்குது, என்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது. ஒரு பைக் மாதிரி தான் உங்களுக்கு. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். ஸோ வீடியோ கடைசி வரை பாருங்கள். வீடியோவில் கடைசியில் வண்டி ரேட் என்ன, வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ கட்டணும் எல்லாமே சொல்லியிருக்கோம். நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க, பக்காவாக இருக்குது. ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம் பாருங்கள். 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ வண்டி ஏசி போடு ரோஹித்.
ஸோ ஏசி பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு குளு குளுன்னு இருக்கு. நல்லாவே நல்லா ஒர்க் ஆகுது. ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. ஸோ இப்போ உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பவர் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஸோ பவர் விண்டோ பாருங்கள், பவர் விண்டோ உங்களுக்கு ஒர்க் ஆகுது. ஃப்ரண்ட்டில் மட்டும் ரெண்டு பவர் விண்டோ வரும். ஸோ உங்களுக்கு இப்போ நான் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். பேனட் ஓப்பன் பண்ண. ஸோ வண்டியோட பேனட் பாருங்கள், என்ஜின் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குண்ணு. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 2,75,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 2.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 2,75,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.